துலாம் ராசிக்கு லட்சுமி யோகம் தரக்கூடிய திசை எதுங்க?
இப்போ இவங்களுக்கு எந்த திசை தலைவாசல் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும்னா, கட்டின வீட்டை வாங்குறது நான் மிகப்பெரிய யோகம்னு சொல்லுவேன் இவங்களை. ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தொழில் செய்யறதுக்கு எப்பயுமே கிழக்கு திசையும், இவங்க எதை வச்சு கட்டுறாங்களோ இல்லையோ, நான் இவங்களுக்கு அடிக்கடி ரெஃபர் பண்ணுறது என்ன சொல்லுவேன் தெரியுங்களா? துலா ராசிக்காரங்களுக்கு மட்டும்
இந்த ராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுதோ இல்லை இடம் வாங்கும் பொழுதோ எந்தெந்த விஷயத்தை கவனிக்கணும், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்?
ஈசானியத்தில் அமைக்கக்கூடிய அந்த படுக்கை அறை என்பது தாம்பத்தியத்துக்கு மட்டும் உகந்தது அல்ல. இந்த பெட்ரூம் அமைக்கணும் அப்படின்னாவே நீங்க பொதுவாகவே அப்படிங்கிறது என்ன தடைபடும்? பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பா அடிபடுங்க.
வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு என்ன பரிகாரம், என்ன வழிபாடு?
கார்த்திகை மாசம் வரக்கூடிய அனுச நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு தானம் பண்றது யாருக்கு பண்ணணும்? ஒரு தானம் பண்ணா அதுவும் சரியான அளவுக்கு பண்ணணும். அப்ப யாருக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
சுகமே சொல்லையா
ஐயா சுகமே சொல்க.
ஐயா, துலாம் ராசிக்கு எந்த திசை யோகம் தருமையா? அதுவும் குறிப்பாக லட்சுமி யோகம் தரக்கூடிய திசை எதுங்கய்யா?
ஐயா, துலாம் ராசினாவே அது காலச்சக்கரத்தில் ஒரு நடுநிலைமையான ஒரு ராசி, ஏழாவது ராசி.
ஆமாம், ஏழாவது ராசி.
அவங்க பெருசாக வந்து எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னுலாம் பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க. எனக்கு நிலம் வந்தாலும் சரி, வீடு வந்தாலும் சரி, எது வந்தாலும் அவங்க ஒரு பக்குவப்பட்ட ராசி. பொதுவாக என்ன சொல்ல போனால், அவங்க எனக்கு இத்தனை இடம் வேணும், இத்தனை நான் வீடு கட்டி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற பெருசாக அவங்க நினைக்கவே மாட்டாங்க. என்ன எனக்கு இறைவன் கொடுக்குறாரோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் இயற்கையாகவே அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
ம்
பொதுவாக அந்த துலா ராசிக்காரங்க என்னை பொறுத்தளவுக்கு நான் நிறைய பார்த்த அந்த வாடிக்கையாளர்களில் 4ஆம் இடம் சனி பகவான் தான். சனினாவே வந்து கொஞ்சம் பழசு, அழுக்கு இந்த மாதிரி. அப்போ இவங்க இடம் ஒன்று வாங்கினாவே இயற்கையாகவே அவங்க இடத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் வசதி வாய்ப்பு கொஞ்சம் கம்மியானவங்க, இந்த அடிநிலையில் இருக்கக்கூடிய ஒரு பாமர மக்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் இவங்களுக்கு மேக்சிமம் இடம் அமையுது இயற்கையாகவே. அதையும் சந்தோஷமாக அவங்க ஏற்றுக்குவாங்க. அது ஒரு பெரிய விஷயம். இவங்க ஒரு வீடு அப்படிங்கிறது கட்டின வீட்டை வாங்குறது நான் மிகப்பெரிய யோகம்னு சொல்லுவேன் இவங்களை.
ம் ம்
கட்டின வீடு அப்படின்னா இவங்களே போய் ஒரு வாஸ்து பார்த்து ஒரு பிளான் போட்டு ஒரு இடத்த வாங்கி ரெடி பண்ணி அதை கட்டுறதுக்கு வேலையாட்கள் இல்லாமல் நிறைய வருத்தப்படுறதுக்கு கட்டின வீடு இயற்கையாகவே இவங்களுக்கு தேடி எல்லாம் வரும்.
ம்
அதில் சில பேர் கட்டின வீட்டை வாங்கிடுவாங்க, சில பேர் வந்து தானாகவே சரி நம்மளே போட்டு ரிஸ்க் எடுத்து கட்டலாம் அப்படின்னு கட்டுவாங்க. அந்த வீட்டுக்கு உண்டான கிரகம் 4ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு அவருங்கிறனால இவங்களுக்கு மேக்சிமம் இந்த இடத்துனால பெரிய பாதிப்பெல்லாம் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம்.
ம் ம் ம்
ஏன்னா இவங்க பெருசாக ஆசைப்படவும் போகிறது இல்லையில. அது இல்லாமல் இந்த 4ஆம் இடத்தோடைய அதிபதி சனி பகவான் இவங்க ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாகிறார். அப்போ இடம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு பெருசாக எனக்கு அப்படி காடு 2 ஏக்கர் இருக்கணும், 3 ஏக்கர் இருக்கணும் அப்படியெல்லாம் பெருசாக ஆசைப்பட மாட்டாங்க. என்ன இருக்குதோ அதை வச்சு வாழக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு இவங்களுக்கு வந்துருவாங்க முதல்ல.
நிச்சயமா.
இப்போ இவங்களுக்கு எந்த திசை தலைவாசல் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும்னா வடக்கு திசை அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்ல success கொடுக்குது. நிறைய பேர்த்த நான் பார்த்துட்டேன். இந்த வடக்கு திசையில் வீடு கட்டினவங்க எல்லாருமே மிக பிரபலமாயிருக்காங்க.
ம்.
இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க வடக்கு பார்த்து வீடு கட்டினவங்க எல்லாருமே அதாவது மிகப்பெரிய பிரபலமாயிருக்காங்க. இப்படி வடக்கு பார்த்து வீடு கட்டினதுக்கு அப்புறம் அங்கே போனோடனே வேலையிலேயே இல்லாதவங்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை அமைத்திருக்குது.
ம்.
திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய மனைவி வேலைக்கு போகிற மனைவி அமைஞ்சிருக்குது. நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருக்குறேன்.
ம்.
அப்போ இவங்களுக்கு வடக்கு தலைவாசல் ஒரு மிகப்பெரிய யோகம். அதே மாதிரி கிழக்கு தலைவாசலும் இவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்குது. அதே மாதிரி தெற்கு தலைவாசலும் இவங்களுக்கு நல்ல யோகம். தெற்கு, கிழக்கு, வடக்கு இந்த 3 திசைகளுமே துலா ராசிக்காரங்களுக்கு ஏறுமுகமான வாழ்க்கை தான்.
ம். ம்.
ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தொழில் செய்கிறதுக்கு எப்பயுமே கிழக்கு திசையும் தெற்கு திசை உள்ள ஒரு கட்டடங்களை எடுத்து இவங்க ஒரு வச்சுக்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு தொழில் அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பாக அமையுது.
ம்.
இவங்களுக்கு ஒரு வீடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே இவங்க வீட்டுக்கு மேற்கு பக்கம் உயரமான பகுதியில் இயற்கையாகவே அமைஞ்சிரும். இவங்க வச்சிருக்கிற இடம் நம்ம மேற்கு பகுதியில் ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இடம் பள்ளமாக வந்துடும், இல்லைன்னா தண்ணி ஓட போகும், இந்த மாதிரிலாம் போகும். ஆனால் இவங்களுக்கு மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உயரமான இடம், இந்த மலைக்குன்று இருக்கிறது, இப்படி எல்லாம் ஒரு இயற்கையிலே இடம் ஒரு நல்ல இடமாவே இவங்களுக்கு அமையும். ஆனால் சுற்றுச்சூழல் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேற மாதிரி ரிச்சாக இருக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க வீடு கட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணி முடிக்க முடியாதுங்க.
ஓ! அப்படியா?
ஆமாம், ஏன்னா 4ஆம் இடங்கிறது வந்து ஃபினிஷிங் பண்ண முடியாது.
ஆ.
அதாவது 4ங்கிறதுக்கு சனி பகவான் அல்ல, சனி பகவான் வந்து கம்ப்ளீட் வேலையை நிவர்த்தி பண்ண முடியாதுல்ல.
ம்.
ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் காசு ஸ்ட்ரக் ஆகலாம், அல்லது வேலைக்கு வர்ற ஆள் ஸ்ட்ரக் ஆகலாம். அப்போ கொஞ்சோண்டுனாச்சும் வேலைப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அதுக்கோசரம் நம்ம தோஷம்னால சொல்ல முடியாது. இவங்க எதை வச்சு கட்டுறாங்களோ இல்லையோ, நான் இவங்களுக்கு அடிக்கடி ரெஃபர் பண்ணுறது என்ன சொல்லுவேன் தெரியுங்களா? துலா ராசிக்காரங்களுக்கு மட்டும் பாத்ரூம் இல்லாமல் வீடு கட்டாதீங்கன்னு சொல்லுவேன் நான்.
பாத்ரூம் இல்லாத வீடு கட்டாதீங்கன்னா, எல்லாரும் பாத்ரூம் வச்சு தானே கட்டுவாங்க.
இல்லைங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பெரிய ஆளுகளை நிறைய பேர் பாத்ரூம் வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டாங்க, வீட்டுக்குள்ள வெளியில வச்சு கட்டுவாங்க.
ஆமா, வெளியில வச்சு கட்டுவாங்க. இப்ப அந்த பழக்கம் இருக்கா?
ஆனா இவங்களுக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு பெட்ரூம் கூட கட்டுங்க, ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், டைனிங் கூட போட்டு கட்டுங்க. 2 பெட்ரூம் போடலனாலும் பரவாயில்ல, டாய்லெட் பாத்ரூம் போட்டு கட்டுங்கன்னு சொல்லுவேன் நான்.
ம். இல்ல இப்ப அந்த பழக்கம் இருக்குங்களாய்யா? வெளியில வச்சு கட்டுற பழக்கம்?
ஐயா இன்னைக்கு நிறைய பேர் வீடு கட்டுறாங்க பாத்தீங்களா, பெரிய பெரிய ஆளுகளை டாய்லெட் பாத்ரூம் வீட்டுக்குள்ள வச்சு கட்டுறது இல்லாமல் நிறைய பேர் கட்டுறாங்க.
இல்ல, முதல்ல தான் அந்த பழக்கம் இருந்துச்சு.
இல்லை இல்லை, இன்னைக்கும் சில ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் வச்சு வீட்டுக்குள்ள கட்டுறதே கிடையாது.
செம்பொன் ஆ.
சேஃப்டி வெளியில கட்டிக்கிறாங்க, ஆனா வீட்டுக்கு வெளியில வந்து உள்ள போற மாதிரி சேஃப்டி வச்சு பண்றாங்க, யாரும் உள்ள வராத அளவுக்கு.
ம். ம்.
அப்ப இவங்களுக்கு நான் சொல்றது டாய்லெட் பாத்ரூம் வச்சு கட்டினாவே உனக்கு யோகம் நான். அதே மாதிரி யோகம்தான்.
ம்.
ஏன்னா 4ஆம் இடத்துக்கு உண்டானவர் சனினாவே முதல்ல வந்து டாய்லெட் பாத்ரூம் தான், அசுத்த கிளீன் பண்றது தான். அவரோட ராசியிலே உச்சமாகறாருல. அப்ப டாய்லெட் பாத்ரூம் இந்த ராசிக்காரங்க நீங்க வச்சு கட்டுங்க, யார் வேலை செய்ய ஒரு பெட்ரூம் போட்டாலும் சரி நீங்க டாய்லெட் பாத்ரூம் வச்சு கட்டுங்கன்னு சொல்லி அதே மாதிரி கட்டுவாங்க. அவங்களுக்கு நல்ல வீடு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக அமைஞ்சிருக்குதுங்க.
ம். ம்.
நம்ம நிறைய பேர்த்த பார்த்துருக்குறோம்.
அருமை, அருமை. இந்த ராசிக்காரர்கள் வீடு கட்டும் பொழுதோ, இல்ல இடம் வாங்கும் பொழுதோ, எந்தெந்த விஷயத்த கவனிக்கணும்? எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்?
இப்போ எந்தெந்த விஷயத்துல முதல்ல இவங்களுக்கு கவனமாக இருக்கணும்னா, இந்த 4ஆம் இடத்த அதிபதி நீசம் அப்படிங்கிறது எங்கே ஆவார்? மேசத்தில் சூரியன் உச்சமாகிறாரு, மேசத்தில் சனி வந்து நீசமாகிறாரு. அப்போ 7ஆம் இடத்தை தான் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக பண்ணணும். 7ஆம் இடம் அப்படின்னா எதில் வீட்டுடைய இந்த 12 ராசிகள் இருக்குதுன்னா 7ஆம் இடம் அப்படின்னா இவங்க வீடு கட்டக்கூடிய விஷயத்துல அந்த படுக்கை அறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துலா ராசிக்காரங்க அந்த பெட்ரூம் அமைக்கிற விஷயத்துல மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் பெரிய ஆளுகளை 2 பெட்ரூம் 3 பெட்ரூம்னு போடுவாங்க பார்த்தீங்களா. அவங்க இந்த 3வது பெட்ரூமுங்கிறது இந்த அக்னி மூலையில அமைச்சிருவாங்க.
ம்.
ஒரு வீட்டுக்கு 3 பெட்ரூம் வேணுங்கிறவங்க இந்த அக்னி மூலையில அமைச்சிருவாங்க. இப்படி அக்னி மூலையில நீங்க ஒரு படுக்கை அறை அமைச்சு அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தை ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது அந்த குழந்தை அப்படிங்கக்கூடிய அந்த இடத்துல பிறக்குது அப்படின்னா அது ஹீட்டோட பிறக்கும். அப்ப ஹீட்டோட பிறக்கிறப்ப என்னன்னா அந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி அப்படின்னா கொஞ்சம் படிப்பறிவுல மந்தமா போகும், இல்ல மூளை வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கும், அதிகம் வந்து ஹீட் அவங்க உடம்புல இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த கரு வந்து தங்காது. இப்படி அந்த 3வது பெட்ரூம் படுக்கை அறை அமைக்கிறதுல மாத்தி அமைச்சிருவாங்க. அதுல வந்து அவங்க கொஞ்சம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
இந்த பெட்ரூம் அமைக்கணும் அப்படின்னாவே நீங்க பொதுவாகவே தென்மேற்கு மூலையில தான் அந்த மாஸ்டர் பெட்ரூம் அமைக்கணும் பொதுவாகவே எல்லாத்துக்குமே.
ம். எல்லாத்துக்குமேவா அது? ம். ம்.
2வது படுக்கை அறை அமைக்கணும்னா நீங்க வடமேற்கு மூலையில தான் அமைக்கணும். 3வது ஒரு படுக்கை அறை அமைக்கணும்னா அது ஈசானியத்தில் அமைக்கலாம். ஆனா ஈசானியத்தில் அமைக்கக்கூடிய அந்த படுக்கை அறை என்பது தாம்பத்தியத்துக்கு மட்டும் உகந்தது அல்ல. அதாவது தாம்பத்திய உறவுகளை யார் மேற்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த ரூம்பை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
ஒருத்தர் கெஸ்ட்டாக வர்றாங்க, வீட்டில் 4 நாள் தங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் வடமேற்கு மூலை தான் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா வடமேற்கு மூலைங்கிறது காற்று ராசி, வரும் போகும், காத்தடிக்கு வரும் போகும். அப்போ வரக்கூடியவங்களை கஸ்டமர் வந்து தங்க வைக்கிறதோ, ஒரு கஸ்டமர் இருந்தாலும் சரி, ஒரு உரம்பரை வருதுன்னா அவங்கள வடமேற்கு மூலையில் நீங்கள் தங்க வச்சு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அது சிறப்பான மூலை.
ம். ம்.
இன்னும் கூட சொல்ல போனால் இந்த வடமேற்கு மூலையில் கல்யாணம் ஆகாம இல்லை பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள அங்கே தங்க சொன்னாவே அந்த இடத்துல இருந்து அது ரிலீஃப் ஆகும்.
ம். ம். ஆமா. அவங்க அங்கெல்லாம் படுக்கணும்பாங்க. படுத்தாங்கன்னா
வடமேற்கு மூலையில் படுத்தாங்கன்னா விரைவில் அவர்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை வரன் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே கண்டிப்பாக அமையும், நல்ல யோகமாகவும் இருக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா. நீங்க ஆரம்பத்துல சொல்றப்ப தெருக்கூத்து, தெருக்கூத்துன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டே வந்தீங்க. லைட்டு படக்கூடாதுன்றீங்க. வந்தோனே தெருக்கூத்துனா என்ன?
ஐயா, ஒரு தெருக்குத்து அப்படின்னா திசைகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4 பொதுவாக சொல்லுவாங்க, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கும்பாங்க. இன்னும் கூட சில பேர் என்ன சொல்லுவாங்க, 8 திசைகளும்பாங்க. அதாவது தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, வடகிழக்கு இப்படின்னு 8 திசைகள் சொல்லுவாங்க. நம்ம அனுபவத்தில் நான் 16 திசைகளாக பகுத்து வச்சிருக்கிறேன்.
ம். நான் 10 திசை கேள்விப்பட்டிருக்கேன். 16 திசை.
நான் 16 திசைகளை வகுத்து வச்சிருக்கிறேன். அப்போ இப்போ வடகிழக்குன்னு ஒரு திசை இருந்தால் அந்த வடகிழக்குலேயே நான் 2 திசையும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். வடகிழக்குங்கிறது ஈசானிய மூலை, அது கிழக்கு பக்கம் இருந்தால் அது கிழக்கு ஈசானியம், வடக்கு பக்கத்தில் இருந்தால் அது வடக்கு ஈசானியம்னு எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓ! அப்படி பிரிச்சுக்கிட்டீங்க. Okay, okay. Right. ம்.
இப்போ தென்மேற்கு மூலை நம்ம நிருதி மூலைங்கிறோம். அந்த தென்மேற்கு மூலையிலேயே மேற்கு பக்கம் இருந்தால் அதை நான் மேற்கு நிருதிம்பேன், தெற்கு பக்கம் இருந்தால் அது தெற்கு நிருதிம்பேன். ஒரு அக்னி மூலை இருக்குதுன்னா அது தெற்கு பக்கம் இருந்தால் அது தெற்கு அக்னியுமே, கிழக்கு பக்கத்தில் இருந்தால் கிழக்கு அக்னியுமே. இப்போ ஒரு வாயு மூலை இருக்குதுன்னா வாயு மூலையிலேயே 2 திசை இருக்குது. வடக்கு பக்கம் இருந்தால் அது வடக்கு வாயு, அதே மேற்கு பக்கம் இருந்தால் மேற்கு வாயு. இப்படி இந்த 16 திசைகளை நம்ம வந்து நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம பிரித்து பிரித்து பார்த்துருக்கோம். இது ஏன் நம்ம பிரித்து பார்த்துருக்கிறோம்னா சில வாஸ்துல நுணுக்கமான விஷயங்களை எல்லாமே இதன் மூலம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம்.
ம்.
அப்போ தெருக்குத்து அப்படின்னா எப்பயுமே உச்சப்பகுதியில் வரக்கூடிய தெருக்குத்துன்னு சில தெருக்குத்துக்கள் இருக்குது, நீச பகுதியில் வரக்கூடிய தெருக்குத்து இருக்குது. அப்போ உச்சப்பகுதியோட தெருக்குத்து அப்படின்னா ஒரு கிழக்கு பார்த்து ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுல கிழக்கு ஈசானியத்தில் வந்து ஒரு தெருக்குத்து வந்தாலும் அது நல்லது, வடக்கு ஈசானியத்திலிருந்து ஒரு தெருக்குத்து வந்தாலும் அது யோகத்தை கொடுக்கும்.
ம்.
அதாவது ஒரு ஃப்ளாட், ஒரு உதாரணத்துக்கு ஒரு கிழக்கு பக்கம் முன் சைடு ஒரு 40 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த 40 அடியில் அந்த ஈசானியன்னு ஒரு பகுதி இருக்கும். அதாவது கிழக்கு மையத்திலிருந்து வடகிழக்கு வரை உள்ள அந்த பகுதிக்கு பேர் உச்ச பகுதிம்பாங்க. அதே கிழக்கு மையத்திலிருந்து வாயு மூலை அக்னி மூலை வரை உள்ள பகுதியை வந்து நீச பகுதிம்பாங்க ஒரு கிழக்கு பார்த்ததுக்கு. அப்ப இந்த உச்சப்பகுதியிலிருந்து வடக்கு ஈசானியத்திலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனாலும் சரி, கிழக்கு ஈசானியத்திலிருந்து ஒரு தெரு வந்து குத்துதுன்னா அங்கிருந்து ஒரு ரோடுங்க நேரா வந்து நம்ம இடத்துல இடிக்கணும்.
ம்.
அது வந்து இப்படி வடக்கு ஈசானியத்தில் வந்தாலும் சரி, கிழக்கு ஈசானியத்தில் வந்தாலும் அது நல்ல தெருக்குத்துன்னு பேர்.
ம். ம்.
ம். ம்.
இதே வடக்கு பார்த்த ஒரு பிளாட்டுக்கு வடமேற்கு மூலையிலிருந்து ஒரு தெரு வந்து குத்துனா அதெல்லாம் மோசம்னு அர்த்தம்.
ம்.
மோசம்னா அவங்களுக்கு கெடுதல் செய்யும்னு சொல்றோம்.
ம்.
இதுல இந்த உச்ச பகுதியில வரக்கூடிய தெருக்குத்து கூட நல்ல பார்வை தெருக்குத்து தான். ஆனா அவங்க வீடு வந்து அதுல முட்டிடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
ம். ம். ம்.
இப்ப ஒண்ணு இல்லைங்க, இப்படி இருக்குதுங்க இவங்களோட இடம், இது ஃபுல்லா ஒரு சைடுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இது இந்த சைடுல இருந்து வர தெருக்குத்து நல்லதுதான். ஆனா இது வந்து இந்த கட்டின வீட்டுல வந்து இடிக்கக்கூடாது.
ம்.
இந்த வீடு இப்படி இருக்கணும், இந்த தெரு வந்து இப்படி இருக்கு, நேரா போகணும் அவங்க இடத்துக்குள்ளேயே.
ம். ம்.
அதனாலதான் வடக்கு கிழக்கு அதிகமா காலி இடமா வச்சு கட்டிட்டோம்னாவே இந்த தெரு வந்து அவங்க வீட்டுல வந்து படாது.
நிச்சயமா. சரி, அப்படி ஒருவேளை பட்டுச்சுன்னா என்ன பாதிப்பு இருக்க போகுது?
பட் இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ கிழக்கு பார்த்ததுக்கு கிழக்கு ஈசானின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
இந்த கிழக்கு பார்த்ததுக்கே கிழக்கு ஈசானி அவங்க வீட்டில் வந்து குத்திடுது, அது வந்து கண்டிப்பாக தடைபடும். அப்படிங்கிறது என்ன தடைபடும்? பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக அடிபடுங்க.
ம்.
நீங்கள் எவ்வளோதான் நீங்கள் தங்க தங்கமாக சம்பாதிங்க, அந்த சம்பாதிக்கிற பணத்தை கண்டிப்பாக உங்களால் பாதுகாக்க முடியாது. உங்கள் குழந்தைகளே அழிச்சிக்கிட்டு இருக்கும்.
ம்.
குழந்தைகளுக்கு தேவையில்லாத நீங்கள் ஆஸ்பத்திரி செலவு, இல்லை அந்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவு, நல்லா படிக்கிறவங்க கூட ஒழுங்காக படிக்காமல் என்ன ஆகும், அதுக்கு வந்து டொனேஷன் அதிகமாக கட்டி நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ அந்த சம்பாத்திர பூராமே குழந்தைகளுக்கு நோய் சார்ந்த விஷயம், இல்லை இவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி இப்படி பணங்கள் பூரா விரயமாகிட்டே இருக்கும்.
ம். இப்ப நேத்து கூட நான் ஒருத்தர பேசுறப்ப சொன்னார். 27 வயசு ஆயிடுச்சு, வேலைக்கே போமாட்றேன். வீட்ல நான் இப்படி தான் உட்காந்துருப்பேன், அடம் புடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். நம்மட்ட தான் காசு குடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்ப குழந்தைகளை நினைச்சு அந்த ஜாதகர் வருத்தப்படணும்னு இருக்குது. அப்ப கிழக்கு ஈசானியத்திலிருந்து ஒரு தெரு வந்தாலும் சரி, வடக்கு ஈசானியத்திலிருந்து ஒரு தெரு வந்தாலும் நீங்க நல்ல தெருன்னு தயவு செய்து நினைச்சிடக்கூடாது. அது நல்ல தெருக்குத்து தான். ஆனா அந்த தெரு வந்து நம்ம வீட்டுடைய தாய் செவுரும்பம் பாத்தீங்களா, அந்த நிலவுகாலுடைய முன்னாள் செவுரு, அந்த செவுத்துறையெல்லாம் வந்து குத்திரவே கூடாது.
ம். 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 ம்.
ஒண்ணு அந்த தெருவுக்குள்ளேயே நம்ம வீடு உள்ள வந்துடணும். அந்த தெரு வந்து இடிச்சாலும் நம்மளுடைய வெறும் காலி இடத்துல தான் இருக்கணுமே தவிர வீட்டுக்குள்ள வந்து இடிச்சிடக்கூடாது.
ம்.
அப்படி இடிச்சதுனாவே அந்த நல்ல தெருக்குத்து கூட அவங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா வீடு கட்டுறவங்க எல்லாமே கவனமா கட்டணும். சில பேர் நல்ல தெருக்குத்துங்க, இப்போ ஒரு 40க்கு 30 தான் வந்து ஒரு இடம், ஒவ்வொருத்தருக்கு ஒரு 10 லட்சம் 5 லட்சம் போட்டு வாங்கிடுவாங்க. சில பேர் 40க்கு 30 தாங்க இடம் இருக்கும், ஆனா ஈசானிய தெருக்குத்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வர்ற தடம் வந்து 16 அடி இருக்கு தடம், ஆனா அவங்க பிளாட் வந்து 30 அடி தான் இருக்கும். அந்த தெரு வந்து பாத்தீங்கன்னா 16 அடி அவங்க இடத்துலயே வந்து குத்தும். மிச்சம் வந்து பாத்தீங்கன்னா 16 அடியில மிச்சம் போச்சுன்னா எவ்வளவு இருக்கும்? 14 அடி தான் இடம் இருக்கும். அந்த 14 அடிக்குள்ளதான் நீங்க இடத்த வீட்டை கட்டிக்கணும். 16 அடிக்குள்ள கொண்டாடக்கூடாது, கொண்டாந்தா நீங்க ஜெயிக்க முடியாது.
ம்.
அப்ப வீடு கட்டுறதுலயே வீடு வாங்குறதுலயே நிறைய மேட்டர் இருக்கு.
ம்.
இதை வந்து நம்ம பயங்கரமா ஆய்வு பண்ணி தான் இதெல்லாம் வாங்கணுங்க ஐயா.
நிச்சயமா, நிச்சயமா. ஐயா, இப்ப வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அவங்களுக்கு என்னென்ன சவால்கள் வரும், அதை எப்படி சமாளிக்கணும், வாஸ்துனால் என்ன பிரச்சனை வருங்கிறதெல்லாம் தெளிவா சொல்லிட்டோம். வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு என்ன பரிகாரம், என்ன வழிபாடு?
இப்போ என்ன பரிகாரங்கள் என்ன வழிபாடுகள் அப்படின்னா 3 விதமான செயல்களை தான் நம்ம செய்யணும்.
எப்பயுமே சொல்லிட்டு இருக்கீங்க அது. ம்.
அதை தான் சொல்றேன். அப்ப இந்த கார்த்திகை மாசம் வரக்கூடிய அனுச நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, கார்த்திகை மாதம் கரெக்டாக அனுச நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்முடைய பார்வதி தேவியார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
அந்த பார்வதி தேவியாருக்கு இல்லைன்னா மகாலட்சுமி நொங்கால அபிஷேகம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, யாருமே கேள்விப்பட மாட்டாங்க.
ம்.
நொங்கால அபிஷேகம்னா நல்ல நொங்க நல்லா எடுத்து நல்லா ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சு அந்த மகாலட்சுமி தாயாருக்கு நொங்கால அபிஷேகம் பண்ணணும். இல்லைன்னா சப்போட்டா பழம் அப்படிங்கிறக்கூடிய விஷயத்தை அந்த மகாலட்சுமி தாயாருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். இப்படி அபிஷேகம் பண்ணுனீங்க அப்படின்னா அது இயற்கையாகவே குளிர்ச்சி கொடுக்கும். நொங்கால நம்ம அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகத்தை வந்து சில பேர்த்துக்கு தானம் பண்ணணும். அப்போ அந்த கோயில் இருக்கிறவங்களுக்கு அந்த நொங்கால அபிஷேகத்தை வந்து நீங்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எதை கொடுத்தாலுமே அந்த அபிஷேகம் பண்ணதை கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த நிலம் வீடு அப்படிங்கிறது வந்து ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருக்கும்.
நொங்கோ, சப்போட்டாவோ எதுல பண்றோமோ அத குடுத்து. ம். ம்.
அப்படி ஆக்டிவேஷன் ஆகும்பொழுது நிறைய பேர் வீடே நான் கட்ட முடியல, நிலமே வாங்க முடியலங்கிறவங்க இதை நீங்கள் பண்ணி பாருங்களேன். இதெல்லாம் பெரிய ஒரு கஷ்டமே இல்லை, செலவும் இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு நிலம் வந்தே தீரும், நிலம் வீடு கட்டியே தீருவீங்க. இதெல்லாம் அனுபவத்தில் நம்ம பார்த்த உண்மைகள் சார்ந்த விஷயம்.
அருமை, அருமைங்க. ம்.
இது வழிபாடுகளுக்கு. இன்னும் கூட விருட்ச சாஸ்திரத்தை நம்ம வளர்த்தலாம், உயிர் வளர்க்கிறது.
உயிர் வளர்க்குறது. ம்.
நீங்க பொது இடத்துலனாச்சும் சரிங்க, இல்லை கோயில் இருக்கக்கூடிய இடத்துலனாச்சும் இந்த சப்போட்டா மரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சப்போட்டா மரத்தை கொண்டு போய் நீங்கள் வச்சு வளர்த்தி பாருங்க.
ம். ம். ம்.
அந்த மரம் ஒருவேளை உயிர் இல்லாமல் போயிட்டா கூட மீண்டும் ஒரு மரத்தை நடுங்க. அப்படி அந்த சப்போட்டா மரத்தை நட்டு நட்டு நீங்கள் வளர்த்திக்கிட்டே வந்தீங்கனாலும் உங்களுக்கு வீடு அமையும். இல்லைங்க நான் எங்கேங்க இடமும் இல்லை ஒன்றும் இல்லை, நான்லாம் போய் மரத்தை வச்சோம்னா சண்டைக்கு வர்றானுங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த நொங்கு காய்க்கிற மரம் இருக்குதுல்ல, பனைமரம், அது வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுலினாலும் வளரும், ஊற்றுனாலும் வளரும்.
ம். ம்.
நீங்கள் இந்த அனுச நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நல்லா புரிஞ்சுங்க, அனுச நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு தொடர்ந்து ஒரு 3 மாசம்னாலும் சரி, நீங்கள் அந்த பனை மரத்துக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி நீங்கள் வளர்த்தி பாருங்க. நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் அமையுங்க. நிறைய பேர்த்துக்கு நான் செஞ்சு success பண்ணியிருக்கிறேன்.
ம்.
இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்தே தீரும்.
ம். ம்.
தானம் பண்றது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. தானம் பண்றது யாருக்கு பண்ணணும்? ஒரு தானம் பண்ணா அதுவும் சரியான அளவுக்கு பண்ணணும். அப்ப யாருக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துப்புரவு பணி வேலை செய்யறாங்க பாத்தீங்களா, அதாவது இந்த சாக்கடை அள்ளுறவங்க, டிச் அள்ளுறவங்க, லெட்டின் கிளீன் பண்றவங்க, தூய்மை பாதுகாவலர்கள், தூய்மை பாதுகாவலர்கள், அவர்களுக்கு இந்த நொங்கு தானத்தையும் சப்போட்டா தானத்தையும் நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா 100% இந்த பரிகாரம் அப்படிங்கிறது சக்சஸா வேலை செய்யும்.
ஆமா. தூய்மை காவலர்கள்னு சொல்லுவோம். அருமை, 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 அருமை. ம்.
நம்ம ஏன் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னம்னா, துலா ராசிக்கு பணவரவு எங்க இருக்குது?
சனி உச்சம்.
துலா ராசிக்கு பணவரவு அப்படிங்கிறது விருச்சகம்.
2ஆம் இடம். விருச்சிகம் புதன்.
காலச்சக்கரத்துல 8ஆம் இடம்.
ஆ.
8ஆம் இடங்கிறது அசிங்கங்களை அசிங்கங்களை க்ளீன் பண்ணுறது 8ஆம் இடம், மறைவான வேலை செய்கிறது.
அதான் மறைவு ஸ்தானம். மறைவான விஷயம்.
அப்போ இந்த டிச் ஆடுறது, லெட்டின் பாத்ரூம் பண்ணுறது, இந்த மாதிரி ஆளுகளுக்கு நீங்கள் நொங்கியும் சப்போர்ட்டாவையும் தானம் பண்ணி பாருங்க. தன்னை பால இடத்தகராறு, புளி தகராறு, பங்கு பந்து பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, போனது வந்தது, இது எல்லாமே success ஆகுங்க.
நிச்சயமா.
இது நம்ம நடைமுறையில் நிறைய பேர்த்த பார்த்து நம்ம success அடைஞ்சிருக்கிறோம்.
நிச்சயமாங்க. நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க துலாம் ராசிக்கு. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
சுகமே சொல்க.